தேர்தலோட CCTV ஃபுட்டேஜஸை நாங்கள் அழிச்சிட்டோம், எங்ககிட்ட அதை பற்றி எதுவும் கேட்காதீங்கன்னு நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் ஒரு பரபரப்பான அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறது. ராகுல் காந்தி பல்வேறு விதமான அதிரடியான கேள்விகளை, அதிர்ச்சியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். எதற்காக CCTV ஃபுட்டேஜஸை இவ்வளவு அவசர அவசரமாக நீங்கள் அழிக்கிறீர்கள், எந்த ஓட்டு திருடர்களை காப்பாற்றுவதற்கு இது நடக்கிறது அப்படின்னு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கியிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ராகுல் காந்தியினுடைய ஸ்டைலிலேயே மகாராஷ்டிராவில் எப்படியெல்லாம் இப்படியான ஓட்சோரி நடந்திருக்கிறது அப்படின்னு ஆதித்யா தாக்கரே ஒரு பக்கம் பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கிறார். அவர் செய்தியாளர்களை சந்தித்து சில விளக்கங்களையும் கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கிறது. நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் சொன்னது என்ன, எதற்காக நாடாளுமன்ற தேர்தலினுடைய ஃபுட்டேஜஸை டெலீட் செய்திருக்கிறார்கள் என்கிற கேள்விக்கு தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய காரணங்கள் உள்ளபடியே ஏற்கத்தக்கது தானா? ஆனால் அதே தேர்தல் ஆணையம் வேறொரு வேலையை செய்து இப்போது வசமாக சிக்கியிருக்கிறது. இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்த ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய செய்தியை பார்க்குறோம். Election commission to Delhi high court, city Lok Sabha 2024 footage destroyed. நாங்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு நடைபெற்ற அந்த ஃபுட்டேஜஸை டெஸ்ட்ராய் பண்ணிட்டோம், அழிச்சிட்டோம், அதனால அது எங்ககிட்ட இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் புதுசாக சில ரூல்ஸை உருவாக்கிக்கிட்டோம், அந்த ரூல்ஸின் படி பார்க்கும்போது நாங்கள் அதை வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நீதிமன்றத்தில் வழக்கில் அவங்க பதிவு பண்ணுறாங்க. என்ன வழக்கு அப்படின்னா, அட்வொகேட் மெஹ்மூத் பிராச்சா அப்படிங்கிற ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாரு. இந்தியா முழுக்க நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் பலவிதமான சிக்கல்கள் எழுந்திருக்கிறது. ரொம்ப குறிப்பாக ராகுல் காந்தி ஓட்டுச்சோரி தொடர்பாக பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அவர் மகாதேவ்புரால தொடங்கினார், ஆலந்து தொகுதிக்கு போனார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒரு தொகுதி ரஜோர்னு நினைக்கிறேன், அது தொடர்பான விஷயங்களை பேசினார். இப்போ அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாலேயே பல தொகுதிகளை அவர் சைட் பண்ணியிருக்கிறாரு. இது முதல்ல அவர் மகாதேவ்புரா வந்ததுமே இதே மாதிரியான இவர்கள் இந்தியா முழுக்க செய்திருக்கிறார்கள் ராகுல் காந்தி ஒரு இது கொடுத்த பிறகு அதை தாண்டி நடுவில் பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டது. இதன் காரணமாக மெஹமூத் பிராச்சா டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்தை நாடி எலெக்ஷன் கமிஷனுக்கு நீங்கள் அவங்கள ஹோல்டு பண்ணணும். என்ன அப்படின்னா, அவங்க எல்லா ஃபுட்டேஜையும் ஹோல்டு பண்ண சொல்லுங்கள், அதில் பலவிதமான சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது, அது கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக அவங்க அதை டெலீட் பண்ணிடக்கூடாது அப்படின்னுட்டு அவர்கள் கேட்கிறார்கள். இப்போ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான கேள்வியாக வருது. அவர் சொன்ன வழக்கில் தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு நடுவில் அந்த கேஸ் அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. ஜூன் மாதம் தேர்தல் ஆணையம் அவசர அவசரமாக ஒரு சட்டத்தை மாற்றுகிறது. என்ன சட்டம் அப்படின்னா, அது சட்டம்ங்கிறத விட விதின்னு நம்ம சொல்லலாம். இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு இன்டர்னலான விதியை அவங்களே உருவாக்கிப்பாங்க. அதுக்கான அட்டானமஸ் பாடிஸாக இருக்கிறவங்களுக்கு அது அதிகாரம் உண்டு. இப்போ சட்டமன்றம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சட்டமன்றத்துக்கான விதிகள் அப்படிங்கிறது டேரெக்டாக கான்ஸ்டியூஷனில் இருக்காது. டே டு டே உங்களுக்கு ரொட்டீன்ஸு, யாருக்கு என்ன பவர், ஸ்பீக்கரினுடைய இது என்ன, அவருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கான்ஸ்டியூஷனில் ஒரு ப்ரீஃப் இதுக்கு மேலே கொடுத்துட்டு அந்த விதிகளை அவங்களே ஏற்றிக்கலாங்கிற அட்டானமஸாக அந்த எம்பவர்மெண்ட்டை அவங்க கொடுத்துருப்பாங்க. இதே போல் தேர்தல் ஆணையத்திற்கும் தேர்தல் ஆணையம் பல விதிகள், இப்போ உதாரணத்துக்கு இவிஎம் மிஷின் அல்லது அதுக்கு நீங்கள் ஒரு கவுண்டர் ஸ்லிப் வைக்கணுங்கிற டெக்னாலஜி இன்னைக்கு வருது. இன்னைக்குன்னா உங்களுக்கு லாஸ்ட் 25 வருஷம் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த இதில் வருது. இந்த இவிஎம் நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் 47 சொல்கிறது ப்ராக்டிக்கலி பாசிபிள் இல்லை. நாளைக்கு மிஷின் வரும்போது நீங்கள் இதை பண்ணணும். இப்போ அது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ சில விஷயங்களை சொல்லிட்டு இது பேஸு, அதுதான் நம்ம பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். அது மாறாமல், அந்த நோக்கம் மாறாமல் நீங்கள் அதில் என்ன வேணாலும் திருத்தங்களை உருவாக்கிக்கலாம், உங்களுக்கான அதிகாரம் இருக்குன்னு நம்ம கொடுப்போம். அப்படியான விதிகளில் இவர்கள் திருத்தத்தை கடந்த ஜூன் மாதம் மேற்கொள்கிறார்கள். என்ன திருத்தம் அப்படின்னா நம்ம அதையும் பார்ப்போம். இந்த ஒயர்லேயே ரிப்போர்ட் ஆயிருக்கு. The EC has cited malicious narratives to ask officers to destroy CCTV and other footages in 45 days. Gyaneshkumar சிரிச்ச போஸ்ட்லேயே இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோவை கீழே போட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்தியா முழுக்க இருக்க எல்லா மாநில தேர்தல் ஆணையர்களுக்கும் தேர்தல் ஆணையம் கடிதம் எழுதுகிறது. என்ன கடிதம், என்ன இன்ஸ்ட்ரக்ஷன், கடிதம் கூட இல்லை, உத்தரவு செய்கிறார்கள். என்ன உத்தரவு அப்படின்னா, இனிமே எந்த எலெக்ஷன் ஃபுட்டேஜ் நீங்கள் எடுத்தாலும் கரெக்டாக 45 நாள் வெயிட் பண்ணுங்க. 45 நாள் முடிஞ்சதும் அது அத்தனையும் டெலீட் பண்ணிடுங்க. எந்த ஸ்டோரேஜும் இருக்கக்கூடாது, எந்த பேக்கப்பும் இருக்கக்கூடாது, அத்தனையும் டெலீட் பண்ணணும்னு ஒரு விதியை மாற்றுறாங்க. இந்த விதியை என்ன காரணத்துக்காக மாற்றினாங்க அப்படிங்கிற கேள்வி வரல. நீங்கள் ஏதாவது ஒன்று எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த விதி மாற்றமும் எந்த சட்ட மாற்றத்தையும் எதிர்த்து யார் வேண்டுமானாலும் கோர்ட்டுக்கு போகலாம். அப்போ அதுக்கு ஒரு பேஸ் ஏதாவது ஒன்று எடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பின்புலம் பேக் ஸ்டடி பண்ணாமல் ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா நீதிமன்றம் அதை கேள்விக்குட்படுத்தும், அதை ரத்து பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஞானேஷ்குமாரும் தேர்தல் ஆணையம் சொன்ன கருத்து இருக்கே, அடடா அப்பப்பாங்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த ஃபுட்டேஜஸை நாங்கள் கொடுத்தோம்னா அதை எடுத்து வேற விதமாக அதை வச்சு வதந்தி பரப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி, அதே போல் அதில் வந்து வேற சில கேள்விகள்லாம் அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவர் கொந்தளிச்சதெல்லாம் நம்மளால், அதாவது இப்படியெல்லாம் எவ்வளவு நல்ல மனுஷன் அப்படிங்கிற அளவு ஞானேஷ்குமார் கேட்டார். அவர் என்ன சொல்றாரு, அந்த ஃபுட்டேஜஸ்ல பெண்கள் எல்லாம் வாக்களிப்ப வருவாங்க, அப்ப அவங்களுக்கு பிரைவசி இருக்கக்கூடாதா? பிரைவசி என்ன ஆகிறது, பாதிக்கப்படுமே. உங்களுடைய அம்மா, உங்களுடைய மகள், உங்களுடைய மருமகள் இவங்களெல்லாம் பொது வெளியில கொண்டு வந்து நீங்கள் அப்படி அறிமுகப்படுத்துவீங்களா? அவங்க பிரைவசி இல்லாத நிலையில் அதை நீங்கள் கெடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே ஞானேஷ்குமார் இது குறித்து கேட்கும்போது ரொம்ப ஆவேசமாக அவர் இதை பேசினார். இது ரொம்ப முக்கியமான கேள்வியாக நம்ம அண்டர்லைன் பண்ண வேண்டியிருக்கு. ஞானேஷ்குமாரோடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். பெண்களுடைய பிரைவசி பாதுகாக்கப்படும் அப்படின்னா, பாதுகாக்கப்படணும் என்பதற்காக CCTV ஃபுட்டேஜை நாங்கள் டெலீட் பண்ணுறோம்னா, கள்ள ஓட்டு போடுறவங்களும் திருடுறவங்களும் திருட்டுத்தனமாக அங்கே எலக்டோரல் ரிக்கிங் பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க உள்ளே வர்றதும் அந்த ஃபுட்டேஜுக்குள்ளே தானே இருக்கும். அதை மட்டும் விட்டுட்டு இப்போ விமன் வர்றதெல்லாம் டெலீட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இந்த இப்போ ஒரே பாயிண்ட் தான், நம்ம சில ஃபோட்டோஸை ஷேர் பண்ணுறோம், நீங்கள் அந்த புகைப்படங்களை பாருங்கள். அந்த புகைப்படத்தை பார்த்துட்டு வாங்க. ஞானேஷ்குமார் சொன்னதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, அல்லது அடிப்படை லாஜிக் இருக்குது, இல்லை அவருக்கு அந்த உணர்வு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் அந்த ஃபோட்டோஸை மட்டும் நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறோம் ஒன்று ஒன்றா, நீங்கள் அந்த ஃபோட்டோஸை பாருங்கள்.
இந்த புகைப்படங்களை தேதி வாரியாக நம்ம லிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா எதற்கு அப்படின்னா, இதெல்லாம் பெண்கள் எலெக்ஷன் கமிஷனில் ஓட்டு போடுவதற்கு தேர்தலுக்கு வந்து அந்த வரிசையில் நின்னது, ஓட்டு லிஸ்ட் வெளியில் வந்தது, ஆர்வமாக நின்னது, இதெல்லாம் ஷேர் பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் வேற யாரோ மீடியா ஷேர் பண்ணலை, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ பக்கம் ட்விட்டர் பேஜ்லேருந்து நம்ம எடுத்த ஃபோட்டோஸ். அப்போ ஓட்டு போட வந்த பெண்களினுடைய யாரோ ஒருவருடைய அம்மா, யாரோ ஒருவருடைய மகள், யாரோ ஒருவருடைய மருமகள், இவர்களை தேர்தல் ஆணையம் ஆள் வச்சு ஃபோட்டோகிராஃபரை வச்சு ஃபோட்டோ எடுத்து இப்படி வெளியில் போடுறதுங்கிறது நியாயமா? இவங்களுடைய ப்ரைவசி இப்போது பாதிக்கப்படாதா? அது எப்படி சார் வீடியோ கேமரா வந்தால் மட்டும் அதை வச்சு மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க? மெலிஷியஸ் இன்டென்ட்னா அந்த வேலையை தேர்தல் ஆணையமே எப்படி செய்ய முடியும்? அப்போ உங்களுடைய நோக்கம் சரியானதா, உங்களுடைய காரணம் சரியானதா என்பதை இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் மாண்புமிகு திரு ஞானேஷ்குமார் அவர்களுக்கும் மற்ற ரெண்டு பேர்கிட்டையும் நம்ம வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்போ நம்ம இந்த கேள்வி வைக்கிறோம். அப்போ இது சொல்லப்பட்டது உண்மையான காரணம் கிடையாது. காரணம் அதை தாண்டி வேறு ஏதோ இருக்கிறது. அந்த காரணத்தை நீங்கள் சொல்வதற்கு வெளியில சொல்லாமல் மறைக்கிறீங்கிற பாயிண்ட் வருது. இது மிக முக்கியமானது. தேர்தல் ஆணையம் இது தொடர்பான விஷயத்தை சொல்லும்போது ஜஸ்டிஸ் மினி புஷ்கர்ணா அப்படிங்கிறவர்கிட்ட தான் அவங்க அமர்வில் தான் அது போகிறது. அவர் அதை நோட் பண்ணிக்கிறார் அப்படிங்கிறதோடு அது நிற்கிறது. இது ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ எந்த CCTV ஃபுட்டேஜ் எங்ககிட்ட இல்லாத போது நீங்கள் அதை கொண்டு வாங்க இதை கொண்டு வாங்கலாம் சொல்லாதீங்க, எங்ககிட்ட இல்லை டெலீட் பண்ண சொன்னாங்க, நாங்கள் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டோம், ஒரு ஆதாரமும் எங்களிடம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த பெட்டிஷன் அப்படிங்கிறத பெட்டிஷனை செட்டில் டவுன் பண்ணக்கூடிய இடத்திற்கு நீதிமன்றங்கள் போகிறது. ஃபுட்டேஜே இல்லைன்னா அப்புறம் நீங்கள் அதை கொண்டு வந்தா என்ன, கொண்டு வரலன்னா என்ன? இதுக்கப்புறம் அவர் கேட்ட இது எப்படி கொண்டு வர முடியும்? அதாவது எந்த நிவாரணத்தையும் நீதிமன்றம் கொடுக்க முடியாது என்பதாக அது முடிகிறதுன்னு நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கலாக மாறுகிறது. இது குறித்து ராகுல் காந்தி அவர்கள் ஒரு கேள்வி எழுப்புகிறார். நம்ம அந்த கேள்வியை பார்ப்போம், அவருடைய ட்வீட்டை பார்ப்போம். அந்த ட்வீட் நமக்கு பல சந்தேகங்களை இன்னும் கூடுதலாக எழுப்புகிறது. இந்த அவசர அவசரமாக சட்டம் திருத்தப்பட்டது அப்படிங்கிறதே ராகுல் காந்தியினுடைய குற்றச்சாட்டுக்கு பிறகுதானா அப்படிங்கிற அது வரப்போதுன்னு ஒன்று சென்ஸ் பண்ணி நீங்கள் ப்ரேயராக மாற்றிருக்கணும். இல்லை ஆளாளுக்கு இப்படி கேட்டு கேஸ் போட்டாங்கன்னா நம்ம மாட்டிடுவோங்கிறதாக இருக்கணும். ராகுலுடைய அந்த பதிவை பார்க்குறோம். லைவ்லாவினுடைய அந்த நியூஸ் அவர் கோட் பண்ணியிருக்கிறாரு. CCTV footage of 2024 Lok Sabha poll no longer in custody of district election officers in Delhi stand destroyed, ECI to high court அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அந்த நியூஸ் அவர் கோட் பண்ணிட்டு அவர் கேட்குறாரு, millions of BJP members openly roam around different states casting votes. லட்சக்கணக்கான பாஜக தொண்டர்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட் அனுப்பி ஓட்டு போட வச்சு அதை அவங்களுடைய சோஷியல் மீடியா பேஜில் அவங்களே ஷேர் பண்ணி பாருங்களேன், பிப்ரவரி மாதம் டெல்லியில் ஓட்டு போடுறாங்க, அப்படியே பார்த்தா நவம்பர் மாதம் பீகாரில் ஓட்டு போடுறாங்க, நாளைக்கு அடுத்த ஏப்ரலில் தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்களே ஓட்டு போட்டு சிரிச்சுக்கிட்டே வரல மையோடு நின்று கூட போடுவாங்க, நம்ம சொல்ல முடியாது. வெஸ்ட் பெங்காலில் அப்படியே போய் போட்டு வரலாம், இதுக்கு நடுவில் வேறு ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கும் ஓட்டு போடுவாங்க. அமெரிக்க அதிபர் தேர்தல் வந்தாலும் போய் போட்டு வர லெவலுக்கு இருக்கிறாங்க. ஏன்னா பிரேசில் மாடலுங்க வந்து போடும்போது இங்கேருந்து ஒரு பாஜக காரியகர்த்தா போய் அமெரிக்காவில் போடக்கூடாதாங்கிற கேள்வியெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம தனி நம்ம அந்த விவாதத்துக்குள்ளே போகல. பட் இங்கே வைக்க வேண்டியது இப்படி பல லட்சக்கணக்கானோர் வெளிப்படையாக போட்டுட்டு அது அவங்க சோஷியல் மீடியா பேஜ்லேயே போடுறாங்க. ஆனால் இந்த எல்லா திருட்டுக்களையும் மூடி மறைப்பதற்காக இப்போது அதனுடைய ஆவணங்களை டெலீட் செய்திருக்கிறது தேர்தல் ஆணையம் என்று ராகுல் காந்தி குற்றச்சாட்டை வைக்கிறார். பாஜகவும் தேர்தல் ஆணையமும் வெளிப்படையாக ஒன்று சேர்ந்து கூட்டுக்களவாணிகளாக இருந்து கூட்டுக்களவாணிகளாக வெளிப்படையாக இன்றைக்கு ஓட்டு திருட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருப்பது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் படுகொலை என்று ராகுல் காந்தி, லோக்சபாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தன்னுடைய விமர்சன பார்வையை இந்த சம்பவத்தில் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு அடுத்தடுத்து கேள்விகள் வருகிறது. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெளிப்படைத்தன்மையை எப்படி நிரூபிக்க போகிறது? நீ இந்த விஷயத்தை விடுங்க. தேஜஸ்வி யாதவ் ஒரு விஷயத்தை எழுப்பினார். அந்த மாதிரி பிஜேபியில் யாரோ ஒருத்தருக்கு 2 ஓட்டர் கார்டு இருக்குன்னு உடனே தேஜஸ்வி யாதவுக்கே 2 இருக்கு, அவர் விளக்கம் தெரிவிக்கணும்னு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியது தேர்தல் ஆணையம். 3 ஊரில் ஓட்டு போட்ட பாஜகக்காரர் அந்த 3 ஊர்லேயும் ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருக்காருங்கிற எபிக் நம்பரோட எடுத்து இன்னைக்கு பொது வெளியில் ஆவணங்கள் வந்துருச்சு. பாஜகனுடைய சிட்டிங் எம்பியாக இருந்தவர், ராஜ்யசபால எம்பியாக இருந்தவர், இன்னைக்கு அவர் டெல்லியில் இன்னமும் பேராசிரியராக பணியாற்றிட்டு இருக்கிறாரு. காலையில எந்திரிச்சு டெல்லியில தான் வாக்கிங் போறாருங்கிற வரைக்கும் அவர் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க வாக்கிங் போறவங்க எல்லாம் பதிவு பண்றாங்க. அவர் வந்து பீகார்ல ஓட்டு போட்டிருக்காரு, உங்களால் அதை தடுக்க முடியல. அவர் அதை டெலிட்டும் பண்ணல, 2 ஓட்டர் ஐடி இருக்கிறது. பாஜகவினுடைய அதிகாரிகளாக, காரியகர்த்தாக்களாக, பூத் ஏஜென்ட்டுகளாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பீகாருக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒரு குற்றச்சாட்டு வந்தது, ஹரியானால இருந்து ட்ரெயினை ஏற்றி இவங்க ஓட்டு போட அனுப்பியிருக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு. I think Kapil Sibal அவர்கள் 2 ப்ரெஸ் மீட்டே கொடுத்தார் ரொம்ப விரிவா. ட்ரெயினை எதுக்கு நீங்கள் ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறீங்க, பீகாரில் ஓட்டு போடுறதுக்கு ட்ரெயினை ஏற்றி நீங்கள் பிஜேபி அங்கே உள்ளூர்காரங்களெல்லாம் அங்கே ஓட்டர் ஐடி வாங்கி கொடுத்து ஏற்றி போய் ஓட்டு போட்டுவான்னு நீங்கள் அனுப்புனீங்களான்னு ஒரு கேள்வியை, ஒரு குற்றச்சாட்டை கபில் சிபல் அவர்கள் எழுப்பினார். இப்போ வரைக்கும் அதற்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லலை, பாஜகவும் பதில் சொல்லலைங்கிற இடம் இருக்குது. இதை விட ஹைலைட்டாக உங்களுடைய கூட்டணி கட்சி எம்பியாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலியாக ஓட்டு போட்டு வராங்க. அவங்க அப்பா வந்து நிதிஷ்குமார் கட்சியில் இருக்கார், அவங்க பெண் வந்து சிராக் பாஸ்வானுடைய கட்சியில் சிட்டிங் எம்பியாக இருக்கிறாங்க. அவங்க இந்த பக்கம் அவங்க அம்மா 3 பேர் வந்தால் அப்பா வந்து லெஃப்ட் ஹேண்டில் my வச்சுருக்காரு, அவங்க அம்மா வந்து ரைட் ஹேண்டில் my வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு எம்பி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலையும் மையை வச்சுட்டு போஸ்ட் கொடுத்தாங்க. அதுதான் ஃபஸ்ட் இந்த கையை காட்டினாங்க. இல்லை இல்லை அவங்க அம்மா அந்த கை காட்டினது இதில் மை இருக்குது, இறக்கிட்டு இப்படி காட்டுறாங்க, இதுலேயும் மை இருக்குது. இல்லை எம்பிக்கெல்லாம் 2 முறை மை வச்சு ஓட்டு வாங்குறீங்களாங்கிற கேள்வி. அந்த வீடியோ அவ்வளோ வைரலாக போச்சு. இப்போ வரைக்கும் அதுக்கு அவங்க பதில் சொல்லலை. I think அவங்க பேர் ஷாம்பவி சௌத்ரின்னு நினைக்கிறேன். அவங்க இப்போ வரைக்கும் அதுக்கு பதில் சொல்லலை. இது போக இதில் இந்த வெளியில் வெளியான உடனே ஒரே ஆள் டெல்லியிலையும் இதுலேயும் எப்படிங்க ஓட்டு போட முடியும்னு கேட்ட உடனே போட்ட ஒரு போஸ்ட்டை டெலிட் பண்ணிட்டு ஒருத்தர் ஓடி போயிட்டார். போஸ்ட்டை நீங்கள் டெலிட் பண்ணலாம், ஆனால் நீங்கள் போட்டதுக்கான ஆதாரம் தான் உலகம் முழுக்க பரவிருச்சு. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் அந்த முக்காடு போட்டால் என்ன போடலனா என்ன என்கிற கேள்வி வருகிறது. அப்போ இந்த ஃபுட்டேஜஸை டெலீட் பண்ணலாம் என்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததற்கே, விதி திருத்தத்தை கொண்டு வந்ததற்கே நேரடியாக தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது. ஆனால் அதை யார் இப்போ விளக்கம் கேட்பாங்கிறத என்ன போட்ட வழக்கையும் முடிச்சு வச்சுட்டாங்க. இதை வெளியில் பொது வெளியில் அம்பலப்படுத்துவது என்பதை தாண்டி அதற்கான சொல்யூஷன் அப்படின்னு ஒன்று ப்ராக்டிக்கலாக என்ன இருக்கிறது? தேர்தல் ஆணையத்தை அவர்கள் செய்கிற தவறுகளுக்காக கேள்வி கேட்கக்கூடிய அமைப்பாக இன்றைக்கு எதுவுமே இல்லாத சூழல் ஏன் உருவானதுங்கிறத நம்ம கிராஸ் செக் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ ஞானேஷ்குமார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார். நம்முடைய அம்மா, நம்முடைய மகள், நம்முடைய மருமகள், இவங்களை நீங்கள் ப்ரைவசி இல்லாமல் அப்படி அவங்க ஃபுட்டேஜஸை வெளியாக விரும்புவீங்களான்னு. அபிஷேக் பானர்ஜி ஒரு பிரச்சனையை கிளப்பினார். அது அதற்கு பிறகு யாருமே பேசலை. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது ஒருவேளை பொய்யா இருந்தால் ஞானேஷ்குமார் அவர் மீது வழக்கு கூட போட்டிருக்கலாம், டிஃபமேஷன் கூட ஃபைல் பண்ணியிருக்கலாம். இந்தியாவுடைய தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கும் ஞானேஷ்குமார் அவர்களுடைய மகள் மற்றும் மருமகன் ஆகிய 2 பேருக்கும் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக சமீபத்தில் அவர்களுக்கு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் என்கிற பதவியை அவருடைய மகளுக்கும் மருமகனுக்கும் கொடுக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு SIR அப்படிங்கிறது அதனுடைய ப்ரொசீஜர்ஸ், நோட்டிஃபிகேஷன் இதெல்லாம் வருது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் குவிட் ப்ரோ கோ இருக்கிறதா அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தேசிய பொதுச் செயலாளர் அபிஷேக் பானர்ஜி ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சு தான் அவர் அந்த கேள்வி எழுப்பினார். அதற்கு இந்த பக்கமும் பதில் இல்லை. அதற்கு பிறகு அவங்களும் அதை கொண்டு போகல. அதுக்கப்புறம் SIR ஆரம்பிச்சிருச்சு, அவங்க பெரிய பேரணி நடத்தினாங்க, அரசியல் ரீதியாக ஹெல்ப் டெஸ்க் போட்டாங்க, வார்டு வார்டாக வேலை செய்யணும், இப்படி போயிடுச்சு. பட் அந்த கேள்வி அப்படியே இருக்கிறது. அதையும் யாரும் இன்னைக்கு வரைக்கும் கேட்க முடியாது. கேள்வி கேட்க முடியாத இடத்திற்கு கொண்டு போய் ஒரு சிலோவில் தேர்தல் ஆணையரை உட்கார வைப்பது என்பதே ஏற்கத்தக்கதல்ல. அது ஜனநாயகத்துக்கு மாற்றானதாக மாறிட்டிருக்கிறது. குடியரசுத் தலைவரே கொண்டு வந்த ஆட்சியை கூட அவங்க ஆட்சியை கலைச்சாங்கன்னா அதையே ரத்து பண்ணக்கூடிய அளவுக்கு அதிகாரத்தை நீதித்துறைக்கு நம்முடைய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் ஆணையரை கேள்வியே கேட்க முடியாது என்று மோடி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் என்பதே அவர்கள் எவ்வளவு அபாயகரமான திட்டத்தோடு வந்திருக்கிறார்கள் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இது ஃபர்தராக எப்படி போகுது, இதனுடைய பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸ் எப்படி மாறுகிறதுங்கிறது தொடர்பாக நம்ம வேறொரு காணொலியில் விரிவாக பேசலாம்.